யாழ்ப்பாணம் தெல்லிப்பழையை பிறப்பிடமாகவும் கனடா Markham ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த சத்தியமூர்த்தி சத்தியேந்திரன் அவர்கள் இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற தம்பிப்பிள்ளை சத்தியமூர்த்தி, வள்ளிநாயகி சத்தியமூர்த்தி தம்பதிகளின் அன்பு மகனும், திரு திருமதி மித்ரதேவா தம்பதிகளின் அன்பு மருமகனும், ரதினி அவர்களின் பாசமிகு கணவரும், ஜெயத்ரா, பிரம்மி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்ற ரவீந்திரன் மற்றும் ஆனந்தி, சுரேந்திரன் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், அம்பிகா, ஆனந்தன், ஜெகதா, விஜேந்திரா, குமரேந்திரா, துஷ்யந்தி, காலம் சென்றவர்களான புவேந்திரா, பாலேந்திரா, நிமலேந்திரா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று பிற்பகல் ஐந்து மணி தொடக்கம் ஒன்பது மணி வரையும் Elgins Mills Cemetery Cremation and Funeral சென்டரில் வைக்கப்பட்டு முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலை எட்டு முப்பது மணியளவில் Elgins Mills Cemetery Cremation and Funeral சென்டரில் இறுதிக்கிரியைகள் நடைபெற்று தகனக்கிரியைகள் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலை பதினோரு மணியளவில் Elgins Mills Cemetery Cremation and Funeral சென்டரில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு குடும்பத்தினர் ஒன்று ஒன்பது சுழியம் ஐந்து ஒன்பது இரண்டு ஏழு ஒன்று ஒன்று நான்கு சுழியம்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.